ஆமா கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களை கர்த்தருடைய சமூகத்தை விட்டு என்னென்ன காரியங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறோமோ அது அவ்வளவுமே அழகா கவர்ச்சியாய் நமக்கு தோன்றும். ஐயோ, எவ்வளவு அழகாக இருக்கிறது, எவ்வளவு இன்பமாக இருக்கிறது, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது, இப்படியெல்லாம் நமக்கு தோன்றும்படியாக சாத்தான் உருவாக்கி வைப்பான். ஆமா, நீங்க ஒரு கர்த்தருடைய சமூகத்தை இன்னைக்கு, ஆமா, நான் நிறைய காரியங்களை பாக்குறேன். தேவனுடைய சமூகத்தை போய் ருசி பார்க்கிறதை விட ஒரு மனிதனிடத்துல அதிக நேரம் டைம் வேஸ்ட் பண்றோம். அவன் நண்பன், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதனால அவன் வீடுகளுக்கோ இல்ல அவன் நம்ம வீட்டுக்கோ, அவன் நம்ம வீட்டுக்கோ, அவன் வீட்டுக்கு நாம இப்படி போய் நம்ம நேரத்தை ஃபுல்லா என்ன கொடுக்கிறோம், என்னங்க கொடுக்கிறோம்? உலகத்துக்குரிய காரியங்களுக்கு கொடுக்கிறோம். இதுதான் உலாத்தி கொண்டு திரிகிற காரியங்கள். அது நமக்கு இன்பமாயிருக்கும். ஊர் சுத்துறது இன்பமாயிருக்கும், டூர் போறது இன்பமாயிருக்கும், மற்றவர்களிடத்தில் கிண்டல் பண்றது, பரியாசம் பண்றது, விளையாடுறது, இப்படி எல்லாமே நமக்கு நல்லாக இருக்கும். இது எல்லாமே என்ன செய்யுது அப்படின்னா மனதிற்கு குளிர்ச்சியாகவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் முடிவோ மரண வழிகள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அது இந்த தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டதை மறந்து எங்க உலாத்தி கொண்டிருந்தான்னா உப்பரிகையின் மேல் உலாத்தி கொண்டிருந்ததுனால அங்க ஒரு ஸ்திரீ குளிக்கிறதை தாவீது பார்க்கிறார். இவர் யுத்தத்துக்கு போயிருக்கலாம், தேவ சமூகத்துக்கு போயிருக்கலாம். இவரு இந்த மாடியில இவருக்கு என்ன வேலை, உப்பரிகையின் மேல இவருக்கு என்ன வேலை, போய் உலாத்தி கொண்டிருக்கிறதை உலாத்தி கொண்டிருக்கிறார். உலாத்தி கொண்டிருக்கும் அங்க ஒரு பாவம் பிரவேசிக்கிறது. இந்த நாட்கள் நீங்க நினைப்பீங்க, நான் பரிசுத்தமா தான் இருக்கிறேன், என்னிடத்துல எந்த கறைகளும் இல்ல, நான் எந்த ஆட்கள்கிட்ட பேசினாலும் எனக்கு பாவம் வராது, யார் வீட்டுக்குள்ள போனாலும் எனக்கு பாவம் வராதுன்னு. இல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவம் வரும், பாவம் வரும். உங்களை தேவனை விட எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? செல்போனுக்கா, மனிதர்களுக்கா, இல்ல உங்களுடைய ஆசா பாசங்களுக்கு எதுக்கு நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ பாவம் தேடி வரும்.